லாரி தொழிலை சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு என சுமார் ஐநூ ஐயாயிரம் குடும்பங்கள் செய்து வருகின்றனர். எங்களது லாரி தொழில் செய்ய முடியாத அளவுக்கு மிகவும் நலிவடைந்து நஷ்டத்தில் இயங்கி வருகிறது. தொடர்ந்து டீசல் விலை உயர்வு, டயர் விலை உயர்வு, உதிரி பாகங்கள் விலை உயர்வு, காப்பீட்டு உயர்வு, எஃப்சி ஸ்டிக்கர் என கட்டண உயர்வு, மெக்கானிக், பெயிண்டர், எலக்ட்ரீஷியன் என அனைவரும் பராமரிப்பும் கட்டணத்தை உயர்த்திவிட்டனர். ஆனால் எங்களுக்கு கடந்த பதினஞ்சு ஆண்டுகளாக எந்த ஒரு வாடகை உயர்வும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை கட்ட வேண்டிய ரூபாய் ஏழாயிரத்தி அறநூறாக இருந்த வாகன வரி தற்போது பத்தாயிரத்தி ஐநூறாக உள்ளது. வாகன வரி உயர்வு எங்களுக்கு பெரும் சுமையாக உள்ள நிலையில் இந்த ஆன்லைன் அபராதம் எங்கள் தொழிலை முழுமையாக அழிக்கும் நிலையில் உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் ஒரு வண்டிக்கு ரூபாய் பத்தாயிரம் முதல் பதினஞ்சாயிரம் வரை ஆன்லைன் அபராதம் காவல்துறை விதிக்கின்றனர். இவ்வாறு இருக்கும் சூழ்நிலையில் ஒவ்வொரு ஆண்டும் எங்கள் வண்டியை எஃப்சி சான்றிதழ் பெறும்போது இந்த ஆன்லைன் அபராதம் முழுமையாக கட்டினால்தான் எங்களால் எஃப்சி சான்றிதழ் பெற முடியும். இவ்வாறு இருக்கும் சூழ்நிலையில் வெந்த வெந்த புள்ளியிலே வேலை பாய்ச்சுவது போல் தற்போது ஒரு அறிவிப்பு அறிவித்துவிட்டு அதை உடனே அமல்படுத்திவிட்டனர். அதாவது பதினஞ்சு முதல் இருபது இருபது ஆண்டுகள் வரை உள்ள வண்டிகளுக்கு ரூபாய் எட்நூற்றி ஐம்பது இருந்த எஃப்சி பீஸ் ரூபாய் பதினாலாயிரம் ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. அதேபோல் இருபது ஆண்டுகளுக்கு மேல் உள்ள வண்டிகளுக்கு ரூபாய் எண் எட்நூற்றி ஐம்பதாக எஃப்சி பீஸ் ரூபாய் இருபத்தெட்டாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதே நிலை நீடித்தால் நாங்கள் அனைவரும் எங்களது வண்டியை விற்றுவிட்டு தொழில் செய்யாத முடியாத நிலைதான் ஏற்படும். இந்த தொழிலை செய்யக்கூடியவர்கள் முழுமையாக நடுத்தர வகுப்பை சார்ந்தவர்கள். எனவே எங்களது வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் பொருட்டு உடனடி உடனடியாக ஆன்லைன் அபராதம் மற்றும் எஃப்சி சான்றிதழ் கட்டண உயர்வு என இரண்டையும் முழுமையாக திரும்ப பெற வேண்டும் என மோட்டார் தொழில் சார்பாக மாநில அரசையும் மத்திய அரசையும் கேட்டுக்கொள்கிறோம். இதை திரும்ப பெறாவிட்டால் இன்றையிலிருந்து பத்தாவது நாள் துறைமுக வாகனம் இயக்க மாட்டோம். எண்ணூ எண்ணூர் அனைத்து தோழமை இயக்க மாட்டோம். எண்ணூர் போர்ட் அனைத்து தோழமை கட்சிகளுடன் தமிழகம் முழுவதும் இணைந்து போராட்டம் நடத்துவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். இதை திரும்ப பெறாவிட்டால் இன்றைய இன்றைய சூழ்நிலையில் இன்றைய சூழ்நிலையில் இந்த தொழிலை நம்பியுள்ள சுமார் ஐயா ஐயாயிரம் வேலை வேலை செய்யும் டிரைவர் கிளீனர் ஆட்களுடைய குடும்பம் அழிந்துவிடும் என்ற இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனகு அனைத்து ஊ- ஊடகத்துறை நண்பர்களுக்கு எங்கள் உரிமையாளர் சங்கம் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கு. இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு ரெண்டு மூணு ரீசன் இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு சாலை வரியை உயர்த்திட்டாங்க. அதுக்கப்புறம் எஃப்சி ஃபீஸு இப்போது பன்மடங்கு உயர்ந்திருக்கு. எட்நூற்றம்பது ரூபா கட்டின எஃப்சி ஃபீஸ் வந்து இப்போ இருபத்தெட்டாயிரரூபா கட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வரமுறை இல்லாத ஆன்லைன் கேசஸ்ஸு கேஸு போடுறாங்க. ஆன்லைன் கேஸு என்ன ரீசன் கூட இல்லை, வரமுறை இல்லாத ஒரு ஆன்லைன் கேஸு. இப்போ நாங்கள் ஏற்கனவே இந்த தொழில் வந்து பதினாறு வருட காலமாக எங்களுக்கு வாடகை வரி வரல. இந்த சூழ்நிலையில் வந்து எங்களை வந்து இப்போ இந்த எஃப்சி ஃபீஸ் எதுக்காகன்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்றிய அரசு சொல்லியிருக்காங்கன்னா, பதினைந்து இந்த வருட வாகன பழைய வாகனம்லாம் வந்து ஸ்கிராப் பண்ணணும். அதுக்கு ஒரு முதல் க- இதை வந்து ஃபஸ்ட்டு நடவடிக்கை அவங்க எடுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நடவடிக்கையாக எடுக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. புது வண்டி வாங்குறதுக்கு ஆன் ரோடுக்கு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா வருது. நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்து ஒரு வண்டியை வாங்கும்போது எங்கள் கையில் ஒரு பத்து லட்ச ரூபா வந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா நான் இஎம்ஐ போடுறேன்னா ஒரு மாதத்துக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டு லட்ச ரூபா இஎம்ஐ கட்டணும். எங்களுக்கு இந்த ஒரு லோடு ஓட்டினா எங்களுக்கு கிடைக்கிறது ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா காசு. இதில் மாதத்துல இருபது நாள் தான் ஓடுது, பத்து நாள் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. நாற்பதாயிரம் ரூபா வச்சுட்டு என் குடும்பத்தை வந்து காப்பாற்றுறதா, இல்லை எங்கள் குழந்தை குட்டிகளை படிக்க வைக்கிறதா, இல்லை இந்த வாகனத்தில் உதிரி பாகங்கள் எல்லா எக்ஸ்பென்ஸும் உயர்ந்து போயிடுச்சு. இன்சூரன்ஸு இருபதாயிரரூவான்ற இன்சூரன்ஸுன்னு நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய். டயரு ஒரு ஒரு ப- அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இருபத்தி ரெண்டாயிரரூவா இந்த முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய் போச்சு. சாலை வரி ஏழாயிரத்தி எட்நூறுவா இருந்து பத்தாயிரத்தி ரூபா இதே ஏற்றி விட்டாங்க. இதுக்கு முன்னாடி வந்து மூணாயிரம் ரூபா கட்டியிருந்தோம். இந்த எஃப்சி ஃபீஸு எட்நூற்றம்பது ரூபா கட்டிருந்தோம், இப்போ இருபத்தெட்டாயிரம் ரூபா கட்ட சொல்கிறாங்க. அதாவது கவர்மெண்ட் பாலிசி எடுத்துகிட்டு வராங்க, யாரும் வரவேற்கிறோம், பொல்யூஷன் வரக்கூடாது, ஸ்மோக் வரக்கூடாது, எல்லாமே சொல்கிறீங்க, எல்லாம் கரெக்டு. எங்களோட வாழ்வாதாரத்தை நீங்கள் அதுக்கு தகுந்தபடி மாற்றிருக்கீங்களா? இந்த ஒன்றிய அரசும் இந்த மாநில அரசும் சேர்ந்து எங்களோட வாழ்வாதாரத்தை எங்களை முன்னாடி கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிற சுகாதாரம், சாப்பாடுக்கே வழி இல்லை. எனக்கு நான் நல்லா காற்று கிடச்சி மட்டும் நான் என்ன பண்ண போகிறேன்? எங்களுக்கு சாப்பிட்றதுக்கே வ- வழி வழி இல்லாதப்போ நல்ல சுத்தமான காற்றை கொடுத்து என்ன பண்ண, வெறும் வயிற்றுல ப- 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 ஈரத்துணியாக கட்டி படுக்க முடியுனாங்க. இப்போ ஒரு வரமுறை இருக்கணும். அதாவது அந்த மாநில அரசு நான் கேட்கறது என்னன்னா, ஒன்றிய அரசு பாலிசியை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க, அதனால நாங்கள் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம், இதை உடனே அமுல்படுத்துகிறோம். ஒரு அறிக்கையும் இல்லை, ஒரு முன்னாடி சர்க்குலர் எந்த சுற்றறிக்கையும் கிடையாது. ஒரு எ- எட்நூற்றம்பது ரூபாலேருந்து இருபத்தெட்டாயிரம் கட்ட வேண்டிய ஒரு இத்தனை பன்மடங்கு ஒரு ஆ, ப- ப- உயர்வை ஏற்படுத்திட்டு ஒரு சங்கத்துக்கிட்டையும் எந்த உரிமையாளர்கிட்டையும் இல்லை எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருந்தும் எங்களுக்கு ஒரு சுற்றறிக்கை வரல. திடுதிப்புன்னு ஆன்லைனில் ஒரு நாலு நாள் முந்தி ஆன்லைனில் வந்து இருபத்தெட்டாயிரரூவா கட்டணும், பதினெட்டாயிரரூவா கட்டணும், பத்து வருஷம் வாங்கலுக்கு ப இருபது வருஷம் வாங்கல இருபத்தெட்டாயிரரூவா கட்டணும்னு சொல்லிட்டு உடனடியாக இதை அமுல்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்டை கேட்கறது என்னன்னா, ஒன்றிய அரசு சொல்றது எல்லாத்தையும் நாங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் பண்ணியிருக்கீங்களா? உங்களுக்கு வேண்டாம்னா சட்டசபையில் தீர்மானம் போறீங்க, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போறீங்க. ஏன் பணம் வர விஷயத்துல மட்டும் ஒன்றிய அரசுக்கும் உங்களுக்கும் நல்ல டையப்பா? பணம் ஆதாயம் வருது தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்குன்னா ஒரு பேச்சு மூச்சு இல்லை, எதிர்ப்பு இல்லை, எதுவுமே இல்லை. யாரோ பாதிக்கப்படுறா எங்களுக்கு வந்து கஜானால பணம் வரணும்னு சொல்லிட்டு அப்போ மட்டும் ஒன்றிய அரசு உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்களா? மாநில உரிமை காப்போன்றீங்க, மாநில ம மக்களுடைய வாழ்வாதாரத்தை உய உயர்த்துன்றீங்க, மாநில சுய உரிமைன்றீங்க. இதானா இந்த மாநில உரிமை காப்பாற்றுற அழகு? ஒரு இந்த இந்த ஆறு கோடி மக்கள்ல வந்து ஒரு கோடி மக்கள் வந்து இந்த டிரான்ஸ்போர்ட் தொழிலில் இருக்கிறாங்க. அதை ஃபேமிலி, அது உதிரி பாகம் செய்கிறவங்க, டயர் விற்கிறவங்க, டிங்கர் செய்கிறவங்க, இது எல்லாமே சேர்த்து ஒரு கோடி மக்கள் இருக்காங்க. இந்த ஒரு கோடி மக்களுக்கு உணர்வை நீங்க யாரும் மதிக்கிறது கிடையாதா? விவசாயிக்கு இப்போ பிரச்சனை வந்தால் போராட்டம், கண்ணீர் விடு எல்லாருமே. நாங்களும் தொழில் தானே செய்கிறோம், எங்களோட முதலீடு போட்டு நாங்களும் ஏன் இந்த டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு இதை இத்தனை பேர் வஞ்சகத்தை ஒன்றிய அரசும் மாநில அரசும் செய்யறதுன்னு எங்களுக்கு நான் கேட்கறது மூலமா. இதே நிலை தொடர்ந்து வந்து எந்த காலத்தையும் அனுமதிக்க முடியாது. நாங்கள் நாங்களாவது முதலீடு போட்டு எல்லாமே பண்ணியும் எங்களுக்கான வாடகை வரும் பதினாறு வருஷம் வரல. வாடகை வரிக்காக கோர்ட்டுக்கு போனால் அவங்க சொல்கிறாங்க காம்படிஷன் போட்டி ஆணையம் வந்து என்ன சொல்லுதோ, இப்போ எல்லாம் உலகளவே ஆயிடுச்சு, எல்லாமே எம்என்சி கம்பெனி ஆயிடுச்சு, அதனால மார்க்கெட் பறந்து வந்துருச்சு, உங்களுக்கு வாடகை வரிக்கெல்லாம் நீங்கள் ரைட்டாக எல்லாம் கேட்க முடியாதுன்றாங்க. வாடகை வரியும் கொடுக்க மாட்டீங்க, தண்ணி வரியே ஏற்றிடுவீங்க, சொத்து வரியே ஏற்றிடுவீங்க, காவா வரியே ஏற்றிடுவீங்க, எல்லாத்தையும் ஏற்றிடுவீங்க. கடைசியில் எங்களோட வா வா பொழப்பு செஞ்சு எங்கள் குடும்பம் நடந்தால் அந்த பொழப்புல செய்கிற எல்லாத்தையும் வரி எடுத்து ஏற்றிட்டே போயிருந்தா நாங்கள் எப்படி குடும்பம் நடத்துறது? பணம் வர விஷயத்துல மட்டும் தமிழ்நாடு அரசாங்கம் ஒன்றிய அரசோட ஒன்றி போவது ஏன்? இந்த கொஸ்டின் நாங்கள் கேட்குறோம். மற்ற கருத்துலையும் சித்தாந்தத்திலையும் நீங்கள் வேறுபடுறீங்க, ஆனால் பணம் வர விஷயத்துல வரி வர விஷயத்துல மட்டும் இப்போ ஒரு பேச்சு மூச்சு இல்லாமல் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? உடனடியாக இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? ஏன் கருத்து கேட்போ இல்லை கலந்தாய்வு கூட்டமோ எதுவுமே நடத்தாமல் ஒரு சுற்றறிக்கை விடாமல் ஏன் இதை உடனடியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க? பழைய வாகனங்களை ஸ்கிராப்ல போடுன்றீங்க, நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்து வா வண்டி வாங்குற அளவுக்கு எங்களை வச்சிருக்கீங்களா? இந்த பொதுமக்களை இந்த டிரான்ஸ்போர்ட் தொழிலில் இருக்க உரிமையாளர் நீங்க நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்து வண்டி வாங்கல எங்களை வச்சிருக்கீங்களா? நீங்க இந்த கவர்மெண்ட்டை கேட்குறேன், இந்த ஒன்றிய அரசை கேட்குறேன், இந்த மாநில அரசை கேட்குறேன். இன்னைக்கு பத்து நாங்கள் வச்சிருக்க வண்டி பதினஞ்சு இருபது லட்ச ரூபா வண்டி. இந்த இருபது லட்ச ரூபா வண்டி இப்போ பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, நீ தூக்கி போடுன்னு சொன்னா ஏதாவது மானியம் கொடுங்களா புது வண்டி வாங்குறதுக்கு? எதுவுமே கொடுக்க மாட்டீங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா எங்கேருந்து வரும்? இருக்கிறதும் புடுங்கிட்டு போயிடுறீங்க. ஆன்லைன் கேஸு மாசத்துக்கு டார்கெட் கொடுக்குறாங்கன்றாங்க. கவர்மெண்ட் டார் காவல்துறையை கேட்டால் கவர்மெண்ட் டார்கெட் கொடுத்துருக்காங்க, நாங்கள் என்னங்க பண்றது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதான நம்ம அரசாங்கம் நடத்துகிற அழகு. இது எங்களுக்கு எந்த கட்சியும் கிடையாது. நாங்கள் வந்து வியாபாரம் செய்கிறவங்க, நாங்கள் நாங்கள் தொழில் ரீதியான கூட்டமைப்பு எங்களுது. நாங்கள் தொழில் செஞ்சு பொழைக்கிறவங்க. எங்களுக்கு கட்சியோ அரசியலோ எதுவுமே எங்களுக்கு தேவை கிடையாது. ஆனால் நியாயம்ன்றது வேணும். இதே ஸ்டிக்கருக்கு இதுக்கு முன்னாடி ஒரு தலைவர் முருகன் வெங்கடாச்சலம்ன்றவர் போன ஆட்சியில் வந்து ஸ்பீட் கவர்னர்ல ஊழல் நடக்குது, ஸ்டிக்கர்ல ஊழல் நடக்குதுன்னு சொல்லிட்டு கத்திட்டு கத்திட்டு நிறைய போராட்டம்லாம் பண்ணிட்டு போயிட்டு ஆட்சி மாறிச்சு. ஆனால் காட்சி மாறல. இது வரைக்கும் ஆட்சி மாறிச்சு, அதே ஸ்பீட் கவர்னர் அதே ஸ்டிக்கர் திரும்ப எங்கிட்ட வந்து பணம் புடிங்கின்னு தான் இருக்குங்களே தவிர, ஒவ்வொருத்தரும் இந்த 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 தொழில என்ன ஒரு விஷயம்னா பெரிய அரசியல் நடக்குதுன்னா சங்கத்தை சேர்ந்தவங்க வந்து அரசியல் கட்சியில இருக்கிறாங்க. அரசியல் கட்சியில இருக்கனால என்ன பண்றாங்க, ஒரு அரசியல் கட்சி கவர்மெண்ட் ஆத ஆளுங்கட்சியில இருந்தா அவங்க எதை பண்ணாலும் அதை எதிர்த்து கேட்காம அதை அப்படியே பூசி மொழிப்பி விட்டுறாங்க. இங்க இருக்க தோழமை அரசாங்கத்துக்கு ஆதரவு கொடுத்த தோழமை கட்சியிலும் நான் கேட்கிறேன், ஒருத்தர் கூட வாய் திறக்காத அவசியம் என்ன? அப்ப இந்த டிரான்ஸ்போர்ட் ஒரு கோடி மக்கள் உங்களுக்கு தேவையில்லையா? அந்த ஒரு கோடி மக்களோட ஓட்டு உங்களுக்கு தேவையில்லையா? இந்த எலெக்ஷன்ல இதை உடனடியா பத்து நாள் கூட திரும்ப இந்த எலெக்ஷன்ல கண்டிப்பா இதனுடைய ரியாக்ஷன் நீங்க பாப்பீங்க. எங்களுடைய டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் யாருமே வந்து ஒன்றிய அரசா இருந்தாலும் சரி, ஆளுங்க ஆளும் அரசா இருந்தாலும் சரி, மத்திய அரசா இருந்தாலும் சரி, யாருக்கும் நாங்க ஓட்டு போட மாட்டோம், நாங்க புறக்கணிப்போம்ன்றதை மூலம் தெரிவிச்சுக்கிறோம். நாங்க ஒரு தொழில் செய்யறதுக்கு ஒரு நேர்மை இருக்கு, ஒரு நியாயம் இருக்கு, எல்லாமே இருக்கு. வரி விதிக்கிறதுக்கு ஒரு மக்களிடம் புடுங்கிறதுக்கு ஒரு நியாய நீதி இருக்கு. நியாய நீதியுமே இல்லாம நீங்க நினைச்சதெல்லாம் எதிர்த்து கேட்க ஆள் இல்லாம உள்ளுக்குள்ளேயே சங்கத்துக்குள்ளேயே ஒரு கட்சி கட்சி ஆளுங்களை வச்சுட்டு கடைசி வரைக்கும் அதை உயர்த்தி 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 விட்டுட்டீங்கன்னா நாங்க எப்படிங்க பொழப்பு நடத்த முடியும்? எங்க குடும்பம் இந்த பகுதியில மட்டும் ஐம்பதாயிரம் பேர் இருக்காங்க. நம்ம வட சென்னை பகுதியில மட்டும் இந்த டிரான்ஸ்போர்ட் தொழில் நம்பி ஐம்பதாயிரம் பேர் இருக்காங்க. இப்ப நாங்கெல்லாம் எங்க போறது? எங்க எட்நூறு ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய் ஆக்குனா பரவாயில்ல, ஆயிரத்தி ஐநூறு ரூபா இருபத்தெட்டாயிரம் ரூபா ஆக்குவாங்களாங்க யாராவது? ஸ்கிராப் பாலிசியை கொண்டு வரேன்னா எங்களை முதல்ல வாழ்வாதாரத்துக்கு எங்களுக்கான வழியை செய்து வச்சு ஸ்கிராப் பாலிசியை கொண்டு வாங்க. பதினஞ்சு வருஷம் வண்டியை தூக்கி போடுன்னு சொல்ற, அதுக்கு என்ன வாங்குறது, நீ என்ன பண்ண போற? ஏதாவது ஒரு ஸ்கீம் வச்சிருக்கீங்களா? இவங்களை இந்த பதினஞ்சு வருஷம் வண்டி இவங்களை தூக்கி போட்டா இவங்களுக்கு வாழ்வாதாரம் என்ன, அடுத்தது இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க குடும்பம் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது இது அரசாங்கம் நினைக்குதா? மத்திய அரசாங்கத்தையும் கேட்கிறேன், மாநில அரசாங்கத்தையும் கேட்கிறேன். ஒரு ஒரு விஷயம் உடனடியா நீங்க தூக்கி போட்டணும், உடனடியா போகணும்னா வயசாயிடுச்சுன்னு சொல்லி எங்க அப்பா எடுத்து போய் ரோட்ல விட்டுடலாமா? இல்ல எங்க அம்மாவுக்கு வயசாயிடுச்சுன்னு சொல்லி போய் ரோட்ல விட்டுடலாமா? வயசானவங்க எல்லாருமே எங்கேயாவது கூட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு காப்பகம் மாதிரி அமைச்சு கொடுத்துறீங்களா? அதே மாதிரி தான் எங்க வண்டியும் வயசானாலும் இன்ஜின் தான், இன்ஜின் நாங்கள் புதுப்பிச்சுன்னு தான் இருக்கிறோம். இன்ஜினை ஒவ்வொரு வருஷத்துக்கும் நாங்கள் எஃப்சிஎஃப் புதுப்பிச்சுன்னு தான் இருக்கிறோம். இன்ஜின்ல ஸ்மோக் வரதா இந்த வண்டியிலோட புது புது வண்டியா இருந்தாலும் ஸ்மோக் வரதா செய்யும். நீ அதிக பாரம் ஏற்றும்போது எல்லாத்தையும் ஸ்மோக் ஸ்மோக் வரதா, ரோடு சரியில்லைன்னா ஸ்மோக் வரதா செய்யும். புகை எல்லாருக்கும் தான் வருஷம். அப்போ பழைய வண்டியில மட்டும் தான் புகை வருது, புது வண்டியில புகை வரல. இப்போ வந்து எந்த ஒரு அது தர்க்க ரீதியாவோ ஒரு சயின்டிஃபிக்காவோ எதுவுமே நீங்க இதை ப்ரூவ் பண்ண முடியாது. இதை இன்றிலிருந்து பத்தாவது நாள் மாநில அரசாங்கத்தை கேட்டுக்கிறேன், மத்திய அரசாங்கத்தை கேட்டுக்கிறேன், தயவு செய்து ஏற்றிய எஃப்சிபிஸை உடனடியாக குறைக்கணும். சாலை வரி ஏற்றுவதுக்கு பிளான் போட்டீங்கன்னா அதையே நீங்க வந்து உடனடியாக திரும்ப பெறணும். ஆன்லைன் கேஸுக்கு ஒரு வரமுறைப்படுத்தணும். வரமுறை இல்லாமல் ஆன்லைன் கே கேஸு போடக்கூடாது. இதுக்கே மா மாச வருஷத்துக்கான நாங்கள் இருபதாயிரம் ரூபாய் கட்டுறோம் எஃப்சி, அதையும் எஃப்சி ஃபீஸ் அதை கட்டினா தான் எஃப்சி பண்ணுவோன்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்துறீங்க. விவசாயிங்களுக்கு கூட ஒரு வேவர் கொடுங்களேன், ஏன் இந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒன்றுமே கொடுக்க மாட்டீங்க? எங்களுக்கு மானியமும் கிடையாது, இழப்பீடும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் வரியை மட்டும் ஏற்றிட்டே போவீங்களா நீங்கள்? இந்த ஒரு கோடி மக்கள் வந்து கண்டிப்பாக இதனுடைய விளைவு வந்து உங்களுக்கு எலெக்ஷனில் தெரியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் தயவுசெய்து இந்த இதை திரும்ப பெற்றது எஃப்சி ஏற்றினதை மத்திய அரசாங்கம் சொன்னாலும் அழுத்தம் கொடுத்தாலும் மாநில உரிமை, மாநில மக்கள் உரிமை இந்த தமிழ்நாடு அரசாங்கம் காப்பாற்றணும். எங்களுடைய டிரான்ஸ்போர்ட் உரிமையை இந்த தமிழ்நாடு அரசாங்கம் காப்பாற்றணும். இதை காப்பாற்ற தவறினால் இங்கிருந்து பத்தாவது நாட்கள் திரும்ப பெற வேண்டும். திரும்ப பெறவில்லை என்றால் இங்க இருக்க மூணு துறைமுகம், எண்ணூர், காட்டுப்பள்ளி, சென்னை துறைமுகத்துக்கு நாங்கள் வாகனம் இயக்க மாட்டோம். அது மட்டும் அல்லாமல் எங்களுடைய தோழமை சங்கங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிறாங்க. நாமக்கல், தூத்துக்குடி எல்லாம் எந்த போர்ட்டுக்கும் வண்டி போகாது. எந்த எந்த ஆக்டிவிட்டிஸுமே எங்கள் வண்டிகளை இயக்க மாட்டோம். இது மட்டும் தெரிவிச்சுக்கிறோம்.
எவ்வளோ சங்கம் இருக்குது இப்போ எவ்வளோ?
இந்த இதை பொறுத்த வரைக்கும் இது வந்து வேற விஷயம் கிடையாது. கருத்து இது எல்லாருமே கருத்து ஒன்றிதான் இருக்கணும், எல்லாம் ஒத்துமையா இருக்கும். அதில் எல்லாருமே கலந்துப்பாங்க. ஒரு ஒரு ஓனரும் கலந்துப்பாங்க. ஒரு ஒரு ஓனரோட ஃபேமிலியும் ரோட்ல வந்து நிற்கும் போராட்டத்துக்கு. நீங்க நீங்க இல்ல மத்திய அரசாங்கம் ஏத்திருச்சுன்னு சொல்றீங்களே, இப்போ மத்திய அரசாங்கத்தினுடைய போட்டு தான் இந்த மூணு போட்டோம். அந்த மூணு போட்டு நாங்கள் வாகனம் இயக்க மாட்டோம்னு சொல்லி நாங்கள் நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணும்போது தயவுசெய்து மாநில அரசாங்கத்தில் இந்த காவல்துறையை வச்சு இரநூறு முந்நூறு காவல்துறையை வச்சுட்டு அடக்குமுறையை கையாளாதீங்க. அப்போ நீங்க மத்திய அரசாங்கம் மாநில கூட்டு சேர்ந்து தான் எங்களை இந்த மாதிரி வரி விதிக்கிறீங்களா அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எங்களுக்கு வருது. உடனடியாக சொல்றேன், மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, மாநில இந்த ஸ்கிராப் பாலிசியை உடனடியாக திரும்ப பெறணும். எங்க எங்களுக்கு வாழ்வாதாரம் இருக்குது? நீ வண்டியை தூக்கி ரோட்ல போட்டு ஸ்கிராப்ல போடு சொல்றதுக்கு என்ன உங்களுக்கு அதிகாரம் இருக்குது? என்ன ஒரு நிர்ணயம் பண்ணி வச்சுன்னா வாடகை நிர்ணயம் பண்ணி வச்சிருக்கீங்களா? இல்லை இங்க இருக்க எம்என்சி கம்பெனி மட்டும் வெளியூர் வெளிநாட்டுல இருந்து வெளி வெளி மாநிலத்துல வந்து பொழைக்கிறாங்க. எங்களால் எங்களை உள்ளூர்லேருந்து எங்களால் பொழைக்கவே முடியல. அவங்களுக்கு வாழ்வாதாரம் ஏற்படுத்தி கொடுக்கறதா எம்என்சி கம்பெனிக்கு வாழ்வாதாரம் ஏற்படுத்தி கொடுத்தா இந்த இந்த அரசாங்கத்தினுடைய மாநில அரசாங்கம் மத்திய அரசு பொறுப்பாகவே இருக்குதா? எங்களை மாதிரி ஏழை சிறு தொழில் செய்கிறவங்களுக்கு இது அரசாங்கத்தோட சப்போர்ட்டே கிடைக்காதா? அப்போ
இது சம்மந்தமாக யார்கிட்ட மனு மாதிரி கொடுத்துருக்கீங்களா?
நாங்கள் மனு அதாவது எங்களுடைய எங்களுடைய சங்கங்கள் எங்களுடைய சங்கங்கள் நாமக்கல்ல இருக்க ஒரு அசோசியேஷன் மற்றும் இன்னொரு அசோசியேஷனு மனு ஆணையர்கிட்ட கொடுத்துருக்காங்க, கமிஷனர்கிட்ட.
இல்லை யார் உங்ககிட்ட பேசணும், பேச்சுவார்த்தைக்கு யார்?
திரு டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் திரு மூர்த்தி சார் அவரை போய் ஒரு சங்கம் போய் பார்த்துருக்காங்க. ஆனாலும் பார்த்தாலும் எங்களுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, இது இந்த மீடியாங்க தான் கொண்டு போகணும். எங்களுக்கு மீடியா தான் உறுதுணை, உங்களை தான் நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா கோரிக்கை மனு கொடுத்து கொடுத்து எங்களுக்கு கை தான் ஓஞ்சி போச்சு, கை ரேகை தேஞ்சு போச்சு. கோரிக்கை மனு மனுவால இது தீரவே தீர. அந்த ஊடகம் தான் இதை மாதிரி எங்களுடைய நிலைமை எடுத்து சொல்லி எங்களோட குடும்பத்தை நீங்கள் கருத்தில் கொண்டு இதை நீங்கள் பெருசாக இதை வந்து முன்னெடுத்துட்டு போகணும்னு நான் கேட்டுக்கிறேங்க.